அன்பேஸ் வியூவர்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ரொம்பவே இன்ட்ரெஸ்டான டாபிக் தான் பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விநாயகரை பற்றிய வீடியோ போடுறது இதுதான் ரெண்டாவது டிப். பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு காரணம் வந்து இது வச்சுமே நான் shivan பற்றிய வீடியோ தான் போட்டு இருந்தேன். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி விரதம்னு நான் கேள்விப்பட்டேன். அதனால அந்த விநாயகர் சதுர்த்தி விரதத்தை பற்றி நம்ம கதைப்போம் அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு விநாயகர் சதுர்த்தி விரதத்தை பற்றி தெரியும், தெரியாமலும் இருக்கும். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை மேக் பண்ணுறேன். கைஸ், நான் ஒன்றுமே தான் சொல்லணும்னு நினைக்காதீங்க, இனிமேல் தான் எல்லாம் சொல்ல போகிறேன். அதனால் வீடியோ மறக்காமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்பேசிய வியூவர்ஸ், வாங்க பெஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து vinayagar தோற்றம், அதாவது அவர்கிட்ட வரலாறை பற்றி பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா வந்து உமாதேவி பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவங்களோட சக்தியால் பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சளால் ஒரு சிலையை செய்கிறாங்க. அந்த சிலைக்கு உயிர் பெற்று கொடுக்குறாங்க. அவர் தான் vinayagar. அப்படித்தான் vinayagar வந்து உயிர்த்ததாக வரலாறு கூறுது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த vinayagar வந்து ஒரு லீலையை நடத்துறாரு. அதுதான் பார்த்தீங்கன்னா யானை முகத்தை வந்து vinayagar வந்து பெற்றுக்கொண்டது. இதை பார்த்தீங்கன்னா ஒரு கதை மூலமாக விளக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா உமாதேவி வந்து குளிச்சு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வந்து உமாதேவியை காக்கிறதுக்காக வருவார். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து vinayagar வந்து அவரை வந்து தடுத்து ஆட்கொள்வார். இதை பார்த்தீங்கன்னா shivan வந்து கோபம் எடுத்துக்கிட்டு அவர் என்ன செஞ்சு விட்டுருவாருன்னா கழுத்தை வெட்டி விட்டுருவார். இதை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா தலை இல்லாமல் அவர் மாண்டு வந்து இறந்து போனதை பார்த்து உமாதேவி வெளியே உள்ளுக்கு வந்து கத்திக்கிட்டே ஓடி வருவாங்க. இதை கேட்ட சிவபெருமான் கோபத்தில் சொல்லுவார், நீங்கள் தானே தெரியாமல் இப்படி போட்டு வச்சுருக்கீங்க, நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு சொன்னோன்னா உமாதேவி கோவம் வந்து நான் கஷ்டப்பட்டு உருவாக்குன பிள்ளையை நீங்கள் எப்படி கொல்லலாம், நான் உயிர் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி உமாதேவியும் சண்டை போட்டுருவாங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நந்தி பகவான் மற்றபடி தேவர்கள்லாம் சொல்லுவாங்க, நாங்கள் என்ன செய்ய இதுக்கு பரிகாரம் செய்கிறோம், நீங்கள் என்ன செய்ய வழிவகை தாங்க அப்படின்னு சொன்னோன்னா சிவபெருமான் சொல்லுவார், உமாதேவிக்காக நான் ஒன்று செய்கிறேன், அதாவது நீங்கள் வந்து போய்ட்டு தலை ஒன்று தென்முகத்தில் கிடக்கும், அந்த யானை தலை எந்த மிருகத்தோட தலையாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை கொண்டு வந்து விநாயகர்ட்டு கழுத்தில் மாட்டலாம் அப்படின்னு சொன்னோன்னே இப்போ நந்தி தேவர் அவங்க வந்து தேவர்களாக இருக்காங்க, டக்குன்னு விரைஞ்சு போகிறாங்க. அவங்க நடந்து போய்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு பாதையில் வந்து ஒரு தலையும் கிடக்குது. அது பார்த்தீங்கன்னா யானை முகம் கொண்ட யானை இட்டு முகம். சரி, அதை கொண்டு போய் கொடுப்போம்னு சொல்லி கொடுக்குறாங்க. சிவபெருமானும் அந்த தலையை வந்து என்ன சொல்கிறது, நம்ம நவீன டெக்னாலஜியில் மண்டையை மாத்திரமாக்கி vinayagar தலைக்கு பதிலாக அங்கே பார்த்தீங்கன்னா யானை முகத்தை பொருத்துறாரு. இதுதான் vinayagar லீலையில் பெஸ்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா vinayagar வரலாறு வேறு ஒரு வரலாறு சொல்லலாம். அதுதான் மூசிக வாகனமான எலி வந்து அவருக்கு எப்படி வாகனம் ஆயிடுச்சுன்னு. இது பார்த்தீங்கன்னா vinayagar வந்து அவரது சின்ன பிள்ளைங்க விளையாண்டு இருக்கையில பார்த்தீங்கன்னா ஒரு மிருகம் ஒன்று வந்து அதுதான் நம்ம வந்து சுண்டெலின்னு சொல்கிற பெருச்சாளி. அது பார்த்தீங்கன்னா விநாயகர்கிட்ட அடிபணிஞ்சு அதுவும் ஒரு என்ன சொல்கிறது வாகனமாக ஆகிடுது. இதற்கு இன்னொரு கதை சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இது ஒரு அரக்கன், இந்த அரக்கனை இவர் அடக்கிறதுக்காக இவர் தனது வாகனமாக வச்சுக்கிட்டாருன்னு சொல்கிறாங்க. என்ன உண்மைன்னு தெரியல, இதுதான் வரலாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா vinayagar வந்து ஒரு லீலை இன்னொன்று நடத்துவார். அதாவது பார்த்தீங்கன்னா தேவரான நம்ம இந்திரன் இருக்கார் அவருக்கு வந்து தற்பெருமை கூட. அதனால பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு விழா ஒன்று செய்வோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா சிவபெருமானையும் முருகன் vinayagar அவங்க குடும்பத்தோட அழைப்புன்னு சொல்லி விநாயகரை கூப்பிட்றதுக்கு, சிவபெருமானை கூப்பிட்றதுக்கு, உமாதேவி கூப்பிட்றதுக்கு போகிறாரு அவங்களோட வீட்டுக்கு. இப்போ அவங்க வீட்டுக்கு போனால் என்ன நடக்கும், இவர் தேவரும் கேட்குறாரு, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாரீங்கன்னா நாங்கள் வந்து விருந்து வைக்க போகிறோம், வரீங்களா அப்படின்னு. அப்போ அவர் சொர்க்காபுரிக்கு வரேன்னு சொல்கிறாரு சிவபெருமான் எல்லாம். அப்போ vinayagar சொல்கிறாரு, எனக்கு சாப்பிட்ற அளவு உங்களால் உணவு தர முடியுமா? தேவன் சொல்கிறாரு, இது என்ன பெரிய விஷயம், அவருக்கு ஒரு தான் வயிற்றுக்கு நம்ம வந்து உணவு கொடுக்கறது ஒன்றும் பெருசு அப்படின்னு இல்லைன்னு சொல்லிட்டு அவரும் உணவு கொடுக்க சரி அப்படின்னு ஒத்துக்கிறாரு. இதை கேட்ட விநாயகரும் இவர்கிட்ட பெருந்தன்மையை நினச்சி சிரிச்சுட்டு ஆ சரி அப்படி வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா காலையில் சூரியன் கொக்கரக்கோன்னு கோழி கூவ சூரியன் வந்து வெளியே வருது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து சிவபெருமான் எல்லாம் ரெடியாகி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அந்த பந்தல் உள்ள வீட்டுக்கு போக போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கோலாகலமாக ஆற்றலாம் விழாவும் போயிருக்கு. பார்த்தீங்கன்னா விருந்து வைக்கிறதுக்கான ஏற்பாடும் செஞ்சாச்சு. பண்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சோறு பாத்திரங்கள்லேருந்து எல்லாம் ரெடியாகிருக்கு. குடிக்க தேவையான தண்ணி எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. போயிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் உணவு அருந்த நிற்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா vinayagar பெஸ்ட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. அவரால் முடிந்த அளவு சாப்பிட்றாரு. பார்த்தீங்கன்னா வயிறு நிறைஞ்சிடுது. vinayagar பார்த்தீங்கன்னா நல்லா உணவு பிரியனால அவர் சாப்பாடை டக்குன்னு முடிச்சிட்டாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா தேவேந்திரன்ட்ட சொல்றாரு, எனக்கு இன்னும் சாப்பாடு வேணும் இருக்கா அப்படின்னு. தேவேந்திரன் சொல்றாரு, உங்களுக்காக நாங்கள் நிறைய செஞ்சு வைத்திருக்கோம், உங்களுக்காக சாப்பாடு இல்லைன்னு அப்படின்னு சொல்லி சேவகன் கூப்பிட்றாரு. சேவகன் சொல்றாரு, என்ன தேவரே நீங்கள் கூப்பிடுறீங்களே அப்படின்னு. இந்திர தேவன் சொல்கிறாரு, சேவகரை நீங்கள் போயிட்டு vinayagar தேவையான மோதகத்துலேருந்து சோறுலேருந்து அப்பம் வடை பொரியல் எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுங்க, அவர் சாப்பிட்டோம் அப்படின்னு. இதை கேட்ட பார்த்தீங்கன்னா நம்ம யார் விநாயகரும் அதை கொடுத்தோன்னே சாப்பிட்டு முடிச்சிடுறாரு. அடுத்து இன்னொருக்காங்க கேட்க இன்னொருக்காங்க கொடுக்குறாங்க. இப்படி மாறி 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 காலம் போது அப்படியே நடந்து இருக்கிற பார்த்தீங்கன்னா vinayagar சொல்கிறாரு, எனக்கு இன்னும் பத்தலை அப்படின்னு சொன்னால் அரண்மனையில் அதாவது சொர்க்காபுரியில் உள்ள உணவு முடிகிற அளவுக்கு அவர் சாப்பிட்றாரு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் அங்கே வந்துருப்பாங்க, அவங்களுக்கும் சாப்பாடு இல்லாமல் போயிடுது. இப்போ என்ன செய்யறது தேவேந்திரன் யோசிக்க அவர் பார்த்தீங்கன்னா மற்ற இடங்கள் அதாவது இல்லை உலகத்தில் உள்ள உணவெல்லாம் கொண்டு வந்து இவருக்கு கொடுக்குறாரு. அதையும் சாப்பிட்டு முடித்து வயிறு பெருப்பித்து பார்த்தீங்கன்னா ஏப்பம் விட்டுக்கிட்டு இருக்காரு நம்ம vinayagar. பார்த்தீங்கன்னா இதை கேட்ட இந்திரனுக்கு சொக்காயிடுச்சு, என்னடா அப்படின்னா நடக்கும் அப்படின்னு. கடைசியில் பார்த்தீங்கன்னா vinayagar போயிட்டு தஞ்சம் அடைகிறாரு தேவேந்திரன். ஏன்னா நான் பெருந்தன்மையால் தான் செஞ்சேன், இப்படி ஒத்துக்கிறேன், என்னால் அவ்வளோ செய்ய முடியாது, நீங்கள் தான் வெட்டிட்டு உங்களுக்கு என்ன இப்போ வேணும்னு நான் தரேன் அப்படின்னு சொல்லி, எனக்கு அருகம்புல் ஒன்று தாங்க, எனக்கு சாப்பாடு பிரச்சனை இல்லை, உங்களோட பெருந்தன்மையால் எனக்கு சாப்பாடு கொடுக்காதீங்க அப்படின்னு சொன்னோடனே அருகம்புல்லால் பார்த்தீங்கன்னா அவருக்கு உணவு அளிக்கிறாங்க. அருகம்புல்லையும் அழகாக ஜூஸ் போட்டு குடிக்கிற மாதிரி அவர் அழகாக மெல்லி சாப்பிட்றாரு. கடைசியில் அவர் பசியும் இல்லை. இதுதான் இன்னொரு லீலை. சரியாங்க? என்ன இடையில எதுவும் போனவங்க போயிடாதீங்க. பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய சொல்ல இருக்குது, வாங்க வீடியோக்குள்ளே நோக்கம் போகலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா vinayagar பார்த்தீங்கன்னா இன்னொரு கதை ஒன்று இருக்குது. மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம், அந்த மாம்பழத்துக்காக சண்டை போட்ட ஒரு கதை ஒன்று இருக்குது விநாயகரும் முருகனும். இதுதான் மாம்பழ திருவிளையாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாம்பழ திருவிழாவை பார்த்தீங்கன்னா நிறைய கோயில்கள்லையும் செய்யப்படுற ஒரு விழா. இதை பற்றி வரலாறு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பார்த்தீங்கன்னா முருகனும் விநாயகரும் விளையாடி கொண்டு இருக்காங்க. அண்ணன் தம்பியும் விளையாடுறதுக்கிட்டு உலகமே ஆச்சரியமாக பார்க்கையில நாரதர் தூரத்துலேருந்து வர்றாரு. அவர் ஒரு கனியை கொண்டு வர்றாரு. வேறு ஒன்றும் இல்லைங்க, மாம்பழம், அதாவது மெங்கோ தான் கொண்டு வர்றாரு. மறக்காம வீடியோ லைக் பண்ணுங்க. உங்களுக்காக போடுறது ரொம்ப கஷ்டப்பட்டு போடுற வீடியோ, இதை மேக் பண்ணவே ரொம்ப டைம் எடுத்துச்சு. அதனால் லைக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். அப்போ அந்த மாம்பழத்தை வந்து ரெண்டு பேத்துக்கும் பிரிக்கணும்னு சொல்லி நாரதர் சொல்கிறாரு. என்ன செய்கிறது அப்படின்னு. அப்போ வந்து சிவபெருமான்கிட்ட போயிட்டு சொல்லுங்கள் அப்படின்னு நாரதரே அப்படின்னு சொல்லி முருகனும் விநாயகரும் அன்பாக சொல்கிறாங்க. இந்த அன்போடு போன நாரதர் பார்த்தீங்கன்னா அவர் கவிதை மயிலால் பொழிகிறாரு. பார்த்தீங்கன்னா சிவபெருமானை இந்த மாம்பழத்தை ரெண்டு பேத்துக்கும் ஒரு ஆளுக்கு தான் கேட்குறாங்க. இதை என்ன செய்யணும்னு சொன்னான்னு சிவபெருமான் சொல்கிறாரு, இந்த உலகத்தை யார் பெஸ்ட்டு சுற்றிட்டு வராங்க அவங்களுக்கு தான் மாம்பழம் அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா முருகன் வந்து முந்தி கொண்டுட்டு போயிட்டார். அதாவது மயில் ஏறி நான் போயிட்டு இந்த உலகத்தையே சுற்றிட்டு வரணும்னு சொல்லி இந்த ஜெட்டில் போகிற விமானம் நோக்கி அவர் ஸ்பீடாக போயிட்டார். ஆனால் vinayagar அப்படி இல்லை, நான் வந்து உட்காந்து ஆறாம் தான் யோசிப்பேன்னு சொல்லி அவர் கொஞ்ச நேரம் உட்காந்து யோசிக்கிறார். அப்புறம் யோசிக்கிறாரு, அம்மா அப்பா வைத்தனே உலகம், அது தாய் தந்தையே உலகம் என்று நான் பாடினேன், எனக்கு நான் படிச்சிருக்கேன், எனக்கு அறிவு இருக்குன்னு சொல்லி vinayagar வந்து சிவபெருமானையும் உமாதேவியும் சுற்றி வராரு. இது பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. என்னடா நம்ம vinayagar இப்படி செஞ்சு விட்டாரு, நம்ம நினைக்கல அப்படின்னா அவருக்கு மாம்பழத்தை கொடுக்க முருகன் கோவத்தில் வந்து என்ன எனக்கு நான் தானே உலகத்தை பெஸ்ட்டு சுற்றி வந்து எனக்கு கிடைக்கல அப்படின்னு அவர் சொல்கிறாரு. உலகம் வந்து அம்மா அப்பா தான், அதை உணர்ந்த ஒரே ஆள் vinayagar தான், நீங்கள் இல்லை, அதனால் உங்களுக்கு இல்லாமல் நான் வந்து விநாயகருக்கு மாம்பழத்தை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி கதையை முடிக்கிறார். அவ்வளோதான் கைஸ். வாங்க நம்ம வந்து கடைசியாக விநாயகர் சதுர்த்தி விரதத்துக்கு சிறப்பை பற்றி பார்ப்போம். விநாயகர் சதுர்த்தி பார்த்தீங்கன்னா vinayagar நோக்கி அனுஷ்டிக்கப்படுற விரதம். இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த 2020ஆம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா 25ஆம் ஆண்டில் இன்றைக்கி வந்து 16ஆம் தேதி மே. இது இலங்கையிலையும் சரி இந்தியாலையும் சரி எங்கே இருந்தாலும் சரி இதை கொண்டாடுறாங்க. இதோட சிறப்பு பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி. சதுர்த்தி என்றால் என்ன? அது வந்து vinayagar தோன்ற நேரத்தில் சதுர்த்தியை கொண்டாடுறாங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்கணும்னு ஒரு பொருள் சொல்லப்படுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம வேண்டியதெல்லாம் கிடைக்கும், vinayagar பகவான் நம்மளுக்கு உதவார், அவர் விவினைகளை வியர்க்க வல்லார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதனால் விரதம் இருப்பது ரொம்பவே நல்லது. பார்த்தீங்கன்னா இதுக்கு வேற ஒன்றும் செய்ய வேணும் இல்லை, மோதகம் இல்லாட்டி அருகம்புல்லால் பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு நைவேத்தியம் படைத்து vinayagar நினச்சி காலையிலேருந்து இரவு வச்சும் நல்லா விநாயகனே வெவ்வினை வேறறுக்க வல்லான் விநாயகனே வேட்கை தைப்பவனா விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையால் கண்ணிற் பரிவின் கரைந்து அது மாதிரி பாடல்களையும் vinayagar ஸ்லோகங்களையும் விநாயகர் சகஸ்ர நாமங்களையும் சொன்னாலே போதும், vinayagar அருள் சுவர் கிடைக்கும். இதுதான் ஐதீகம், மற்றபடி ஒன்றும் இல்லை. நீங்கள் இன்னும் எம்சி படிக்கணும்னு நினச்சிங்கன்னா vinayagar பாடல்களை கேட்கலாம், அது ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். நம்மளுக்கு தெரியாது, நம்மளோட பாடலை சரியாக கேட்டு புரிஞ்சிக்கலாம். வேறு விஷயம் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அதையும் செஞ்சுக்கலாம். அவ்வளோதான். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இவ்வளோவோட முடிய போகுது. எனவே கைஸ் லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப நன்றி. ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்ப நன்றி. அவ்வளோதான். என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா shivan வீடியோவாக தான் இருக்கும் என்னோடய சேனலில். என்னோடய சேனல் வந்து SKBR. இந்த சேனலை ஷேர் பண்ணி விட்றவங்களுக்கு ரொம்பவே புண்ணியம் நடக்கும். பார்த்தீங்கன்னா என் சேனலில் வந்து 230 வீடியோ இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா shivan ஐ பற்றிய வீடியோக்கள்லாம் நிறைய இருக்குது. என்னோடய வீடியோவை வந்து பார்க்குறேன்னா நான் லிங்கில் கீழே கொடுத்துருக்கேன், வீடியோலாம் பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எல்லா வீடியோவுக்கும். நன்றி, வணக்கம். ஓம் கணபதியே நமக. அன்பே சிவம். ஓம் நம சிவாய.